சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸ்க்காக நிறைய பண்ணியிருக்காங்க. For development of sports and improvement in world wide. நம்ம இவ்வளோ பாப்புலேஷன் வந்து இவ்வளோ பின்னாடி இருக்கோம். பட் எல்லா ஃபெசிலிட்டிஸ், எல்லா நம்மளோட ஸ்டஃப்பு, இவ்வளோ நம்ம பிளேயர்ஸோட ஸ்டஃப் இருந்தும் நம்ம போகலாங்கிறதுக்காக நிறைய ஸ்காலர்ஷிப்பு, நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ், ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்பாயின்மெண்ட் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. இது வந்து இன்னும் பப்ளிக் அவேர்டாக இல்லை அப்படிங்கிறதுனால ஸ்போர்ட்ஸ் ஒன்லி எஜுகேஷன் அப்படின்னு போகிறது வந்து எல்லாருமே எஜுகேஷனில் டாப்பாக ஆக முடியாது. சில பேர்த்துக்கு ஸ்போர்ட்ஸு நல்லாவே வரும். பட் அதை நம்ம அந்த அது என்ன ஃப்யூச்சர் என்னன்னு தெரியாதனால நம்ம அவேர்டா not அவேர்டா அப்படின்றது. அதனால் கவர்மெண்ட் நிறைய நிறைய ஸ்டேட் கவர்மெண்ட் இப்போ இருக்கட்டும், இப்போ 3% quota means every sport, every state government என்ன ஓப்பனிங் இருந்தாலும் அதில் 3% வந்து நம்ம ஸ்போர்ட்ஸ்க்காக. அதுக்கப்புறம் இந்த ஐஐடியில் இப்போ மெடிசன் சீட்டு, இப்போ இன்ஜினியரிங் எல்லாத்துலேயும் கவுன்சிலிங்கில் every certificate, even district certificate, state certificate, national, அதை மார்க் அலாட் பண்ணுறாங்க. அது மூலிமா நமக்கு இப்போ ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் கம்மியாக இருந்தாலும் நம்ம ஈவன் டிஸ்ட்ரிக்ட் ரெப்ரசென்ட் பண்ணியிருந்தா கூட அந்த மார்க் சப்போர்ட் பண்ணும். அவங்க ஹையர் ஸ்டடிக்கு நல்லபடியாக போயிடும்.
உங்க பேர் சொல்லுங்க.
I'm Senthil Shanmugam from Indian Railways. எல்லா ஸ்போர்ட்ஸும் எல்லாமே ரெகனைஸ்டு ஸ்போர்ட்ஸ் தான் எல்லாமே. என்ன ஸ்போர்ட்ஸ் வரும் ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் என்னென்ன from the age of fifth, அந்த ஏஜ் ஆஃப் ஃபைவே அவங்களோட ஃப்ளெக்சிபிலிட்டி, அவங்க பாடி இதை வச்சு எந்த ஸ்போர்ட்ஸுக்கு அவங்க அடாப்ட் ஆவாங்கன்னு இப்போ கொண்டு வராங்க. அந்த மாதிரி எந்த ஸ்போர்ட்ஸ் அவங்களுக்கு வரும்னு ஒரு டைம்ல அவங்க சைன் ஆவாங்க. எல்லாம் ஸ்போர்ட்ஸ்ல முதல்ல அத்லெட்ஸ் டீம் கிரவுண்டுக்குள்ள விட்டால் தான் அவர் என்ன வர முடியும். அதுக்கு அதுலயே நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்துட்டோம்னா நம்ம அதுலயே நம்ம பின்தங்கிடுறோம். அதுதான் மெயின் ப்ராப்ளம். எல்லா ஸ்போர்ட்ஸ்லயுமே இருக்கு. அவங்களோட அந்த வளர்ச்சி தான். அந்த என்ன என்ன அளவுக்கு ரெப்ரசென்ட் பண்றாங்களோ அந்த அளவுக்கு அந்த மார்க் கிடைக்கும். எல்லா ஸ்போர்ட்ஸுமே ரெகனைஸ்டு ஸ்போர்ட்ஸ் எல்லாமே இருக்கு, எல்லாமே.
இப்போ ஸ்போர்ட்ஸ்னால் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது. இப்போ நான் வந்து காலேஜ் முடித்தது வந்து எல்லாம் ஸ்போர்ட்ஸ் கோட்டா த்ரூ தான் முடித்தேன். அதுவும் இல்லாமல் இப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டா முடிச்சு, காலேஜ் முடிச்சு, இப்போ நான் பிஜி போகிறதுக்கும் நிறையா காலேஜ் அவங்களே வந்து ஸ்காலர்ஷிப் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் இது சார் சொன்ன மாதிரி நிறையா கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கும் நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. எல்லா ஸ்போர்ட்ஸுக்குமே நிறையா இருக்குது.
நீங்க எந்த ஸ்போர்ட்ஸ் சார் எடுத்தீங்க?
நான் வந்து பேட்மிண்டன் விளாடுறேன். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவே அப்படியே கண்டினியூ பண்ணுறது அண்டு கவர்மெண்ட் ஜாப்க்கு. என் பேர் பார்த், நான் சேலம்.
I'm Dr. Bona Ram, Principal of Glazebrook Public School. Today we are celebrating our 15th annual sports meet, Vega 2025, Racing Beyond Limits. Sports Day வந்து today celebrate பண்ணிட்டு இருக்கோம். It's not only to showcase our mass drill or march past, various events students participate பண்ணிட்டு இருக்காங்க. Around 1,000 students are participating in this mega event, and events like mass drill, march past, karate, archery. This year we are introducing Mallakhamb as our unique sports event. So within 2 weeksல எல்லா ஈவெண்ட்டும் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். And another thing is to spread awareness about the importance of sports. The sports day is celebrated, and discipline, team spirit, coordination, all these skills are developed only through sports. So sports is not only for showcasing the sports talent among the children, also to spread awareness, the importance of sports to the public. அதுதான் எங்களுடைய motive. And then Vega is a name of a star that shines. So racing beyond limits, எல்லா சுச்சுவேஷன்ஸ்லையும் நமக்கு அப்டக்கல்ஸ் இருக்கும், சேலஞ்சஸ் இருக்கும். அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி நம்ம லைஃப்ல சக்ஸஸ் ஆகிறது தான் very important. So that's a reason we have chosen the theme Vega as a 2025 Sports Day theme. Thank you.
School எங்க இருக்கு? Detail.
Our school is located at Nagaramalai Adivaram, Reddiyur. இது வந்து ஒரு 30 இயர்ஸாக இருக்கக்கூடிய institutions. Our school is running for 15th year. நாங்கள் 15th year இருக்கோம் இங்கே. And matriculation campus is also there, which is here for 30 years of excellence.
School name?
Glazebrook Public School.